நீ கேட்கறது அவன் இடது கையா இருந்தாலும் அதை நான் வலது கையால தானே வெட்டி ஆகணும். வேலை முடிஞ்சதும் மிச்ச பணம் உடனே வரணும். வரல கால் மணி நேரத்தில் உன் கையை எடுத்துருவேன்.
நீ இப்ப எங்கண்ணா இருக்க?
போலீஸ் ஸ்டேஷனுக்கே தலைமறைவா வந்துட்டு இருக்கேன். இது இருக்கிற இடத்த வேற சொல்லணுமா? வைடா போன. வணக்கம் சார்.
ம், பெரிய ஆவேசம் ஃபகத் ஃபாசில். கலெக்டரா கண்ணாடியா? என்ன
சார் கையெழுத்து போட வந்திருக்கு சார்.
டைம் என்ன?
நாலு ஐம்பது சார்.
ரிப்போர்ட்டிங் டைம் ஆ, சாருக்கு அவ்வளோ அவசரமோ?
அஞ்சு மணி சார். ம்
போய் நில்றா, கூப்பிட்றேன்.
ம்
போடாங்கிற. சார், இவர் தான் கமிஷனர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தவர்.
யோ அறிவில்ல, கமிஷன் ஆஃபீஸ் போனா மட்டும் உன் பையன் கிடைச்சிருவானா?
சார், நீங்கள் சீரியஸாக எடுக்காதனால தான் நான் கமிஷனர் ஆஃபீஸ் போனேன் சார்.
ஓ, சீரியஸாக விசாரிக்கிற மாதிரி தெரியலையா? ஏமா ரஞ்சனா, ரோட்ல பசங்க ரெட் பாடி ஏதாவது கிடைச்சிருக்கான்னு விசாரி.
சார் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார்.
வேற எப்படி சொல்ல சொல்ற? குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பான். போக தெரிஞ்சா அவனே வீட்டுக்கு வந்துடுவான்.
சார், என் பையன் அப்படிப்பட்ட பையன் இல்லை சார், அவன் நல்லவன் சார்.
நல்ல பையனுக்கு நடுராத்திரிலையா வேலை? போ போ, நல்ல பையனை கண்டுபிடிச்சா தகவல் சொல்றோம்.
சார், நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் தானே அவனை கண்டுபிடிக்க முடியும்.
ஹலோ, நாங்கள் எப்படி வேலை செய்யணும் நீங்கள் சொல்லி தரீங்களா?
இல்லை சார், எங்களுக்காக கொஞ்சம் வேலை செய்யுங்கன்னு சொல்கிறேன். காலையிலேருந்து என் பையனை காணும்னு நடையா நடந்துட்டு இருக்கேன். என் வேதனை தெரியாமல் பேசுகிறீங்க.
ஒன்னாயா பதறதுக்கு? பையன் தானே, வந்து சேருவான், போங்க.
உங்கள் அலட்சியத்தால் என் பையனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன மிரட்டுறியா?
மிரட்டலை, பாதிக்கப்பட்டவன் பக்கத்தில் நிற்கிறவன் தான் போலீஸ். என் பிள்ளைய கண்டுபிடிக்கிறதுக்கு தேவைப்பட்ட C M கூட பார்ப்பேன். உங்களுக்கு இது மிரட்டலாக தெரிஞ்சிச்சுன்னா நான் தொடர்ந்து உங்களை மிரட்டிட்டு தான் இருப்பேன்.
என்ன மிரட்டுவியா? காலி பண்ணிடுவேன், ஒழுங்கா போயிரு.
சார் சார் விடுங்க சார்.
மிரட்டுவானோ?
ஹலோ, விசாரிச்சு சொல்கிறேன், போங்க போங்க சார்.
நம்ம அவசரமெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுங்க. ரூல்ஸ் எல்லாம் நமக்கு தான். அவனுங்களுக்குன்னு வந்தால் மட்டும் எல்லா ரூல்ஸும் மாற்றுவானுங்க.
குருவே ஓகேவா?
சார்
என்னடா
மணி அஞ்சு ஆச்சு.
நாலு ஐம்பத்தொம்போது தான் ஆச்சு.
ஒரு நிமிஷம் தானே சார்?
ஒரு நிமிஷத்தோட வேல்யூ உனக்கு என்னன்னு தெரியுமா? Time is precious. அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. போய் லெட்ஜரில் கையெழுத்த போகிறேன்.
யாருன்னு இந்த ஆவேசம்?
அவர் ஆவேசம் இல்லை, பாயாசம்.
ம், பெரிய வெள்ளக்கார துறை. ஒரு நிமிஷத்தோட வேல்யூ என்னன்னு நானும் ஒரு நாள் உனக்கு காட்டுறேன்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. யாருங்க நீங்க? இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு இருக்கீங்க? பேக்கை திறந்து காட்டுங்க. ஆ, என்ன இது? ரிமோட்டு, மல்டிமீட்ரு, ஹார்ட் டிஸ்க்கு, எதுக்கு இதெல்லாம்?
சார், நான் ஒரு கம்ப்யூட்டர் மெக்கானிக், ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி போயிட்டு இருக்கேன் சார்.
பில்லை காட்டுங்க.
என்ன நாங்க சார்?
சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
செல்வி, ஜெய்க்கு என்னாச்சுன்னு தெரியல. தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் தேடிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஜெய்,
யோ பையங்கயா,
நீங்கெல்லாம் யாரு?
ஒழுங்கா சொல்லிடு, எங்க அவன் பையன்?
என் பையன் என்ன பண்ண? எதுக்கு அவனை தேடிட்டு இருக்கீங்க?
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் சாவச்சிருவேன்.
என் சாவடிப்பியா?
அண்ணா, உள்ள யாரும் இல்லண்ணா.
அவன் உள்ள இல்ல.
என் பையனை எதுக்கு தேடிட்டு இருக்கீங்க?
டேய் வாங்கடா போலாம், அவனை சும்மா விட மாட்டோம், வாடா.
சொல்லுங்க சொல்லுங்க.
உள்ள ஏசியை வாங்கி மாட்டுங்க சார், ஒரே புழுக்கமாக இருக்குது.
திருட்டு பேருக்கு ஏசி வேற. ரஞ்சனா, அந்த ஃபைல் கொடுமா. டேய், நீ திருடினது இவ்வளோதானா, இல்லை வேற எங்கேயா தனியாக பதுக்கி வச்சிருக்கியா?
என்னோட மொத்த உழைப்பும் இங்கே தான் சார் இருக்குது. இதில் இல்லைன்னா உங்கள் யார் வீட்லேயாவது தான் இருக்கும்.
அட்டிங்.
ஆ.
இங்கே பாருங்க, திருட்டு போய் நாங்கள் ரெக்கவர் பண்ண பொருளெல்லாம் டிஸ்பிளேல வச்சிருக்கிறோம். நீங்கள் திருட்டு போச்சுன்னு கொடுத்த கம்ப்ளைண்ட்டு என்கிட்ட இருக்குது. டிஸ்பிளேல இருக்கிற பொருளை நல்லா பாருங்க. அது உங்களுதா இருந்தால் மட்டும்தான் எடுக்கணும். ஆ, போய் பாருங்க. நீங்கள் தேடுற பொருள்லாம் இங்கே இல்லை சார்.
சார், நேற்று நடுராத்திரி என் வீட்டுக்கு யார் யாரோ வந்து என் பையனை கேட்டு என்னை மிரட்டிட்டு இருக்காங்க சார். எனக்கு பயமா இருக்கு சார்.
போலீஸ்காரங்களே மிரட்டுறீங்க, உங்களுக்கு பயமா? எஸ்ஐ சார் உங்கள் மேலே கொலை காண்டில் இருக்காரு, அவர் கண்ணில் கண்ணில் பட்டுறாதீங்க. போங்க சார், போய் ஓரமாக வெயிட் பண்ணுங்க சார்.
சார் சார்.